சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்ட் காலன் கண்டோனில் தொடர் உட்புகுதல்கள், ஒரே இரவில் பல இடங்களில் திருட்டு முயற்சிகள். திருமணமான தம்பதிகளுக்கான தனிநபர் வரி முறைக்கு மார்ச் எட்டு அன்று வாக்கெடுப்பு. நெடுஞ்சாலை ஓய்வு பகுதிகளில் போலி காவலர்கள் போல் நடித்து கொள்ளை, இருவர் கைது. சுவிட்சர்லாந்தில் தவறான தகவல் பரப்பல் முயற்சிகள் அதிகரிப்பு குறித்து எச்சரிக்கை. கிளாரூஸ் நேஃபல்ஸில் காவல் சோதனையிலிருந்து தப்பிய பதினேழு வயது இளைஞர் கைது. இரவு காலங்களில் திருட்டு அபாயம் அதிகரிப்பு, மக்கள் விழிப்புடன் இருக்க சூரிச் காவல்துறை அறிவுறுத்தல். தொடர்பான விரிவான செய்திகள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H.
கடந்த வியாழக்கிழமை மாலை முதல் சனிக்கிழமை காலை வரை சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் கண்டோனின் பல பகுதிகளில் உட்புகுதல் முயற்சிகள் இடம்பெற்றுள்ளதாக சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை தெரிவித்தது. அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் பல இடங்களில் பணம் மற்றும் பிற பொருட்களை திருடியதோடு குறிப்பிடத்தக்க அளவில் சொத்து சேதத்தையும் விளைவித்துள்ளனர். இந்த கணக்கில் தெரிய வந்துள்ளதாவது, மொத்தமாக குறைந்தது பத்தாயிரம் சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள பணம் மற்றும் பிற பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. சேதப்பாடுகளின் மொத்த மதிப்பு சுமார் பதினெட்டாயிரம் பிராங்குகளாகும். வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை எஷன் பாக் பகுதியில் உள்ள ரெக்கன் தெரு வழியில் உள்ள ஒரு பல குடியிருப்பு கட்டிடத்தில் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே நுழைந்த குற்றவாளிகள் ஒரு குடியிருப்பை கொள்ளையடித்தனர். அதே இரவில் நீடரூஸ்வில் ஹெனாவர் தெரு, உஸ்வில் ஏர்லன் தெரு மற்றும் ஓபரூஸ்வில் பிளாவிலர் தெரு ஆகிய இடங்களில் உள்ள மூன்று உணவகங்களில் ஜன்னல் வழியாக வலுக்கட்டாயமாக நுழைந்து திருட்டு இடம்பெற்றுள்ளது. இதே இரவு சுமார் பத்து மணிக்கு சென்ட் மாக்கரத்தன் பகுதியில் உள்ள ஹவுஸ் தெரு வழியில் உள்ள ஒரு வணிக கடையில் உட்புகுதல் இடம்பெற்றுள்ளது. ஆனால் அங்கு பொருத்தப்பட்டிருந்த அலாரம் அமைப்பு உடனடியாக செயற்பட்டதால் அந்த முயற்சி முழுமையடையவில்லை. வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை வேட்பில் குர்ஃபர்ஸ்டன் தெரு பகுதியில் உள்ள ஒரு பல குடியிருப்பு கட்டிடத்தில் நுழைந்த குற்றவாளிகள் பின்னர் ஒரு வீட்டின் கதவை உடைத்துக் கொள்ளையிட்டனர். அதே நாள் பிற்பகல் சுமார் இரண்டு மணி அளவில் பிளாவில் சென்ட் காலன் தெரு பகுதியில் உள்ள ஒரு கட்டிடத்தில் உட்புகுதல் இடம்பெற்றது. ஆனால் கவனமாக இருந்த ஒரு அண்டைவாசி குற்றவாளிகளை விரட்டியதால் அந்த முயற்சி தோல்வி கண்டது. அன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து அளவில் சென்ட் காலன் நகரம் போல்காட் தெரு பகுதியில் உள்ள ஒரு தனி குடும்ப வீட்டில் ஜன்னலை உடைத்து நுழைய முயன்றபோது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த நபர் சத்தம் கேட்டு எழுந்து கத்தி குற்றவாளிகளை விரட்டினார். ஆனால் அதே தெருவில் உள்ள மற்றொரு வீட்டில் இதே நேரத்தில் குற்றவாளிகள் உட்புகுந்து கொள்ளையடிக்க முடிந்தது. இந்த தொடர்ச்சியான சம்பவங்கள் தொடர்பாக விசாரணைகள் தீவிரமாக இடம்பெறுகின்றன. பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்கவும் சந்தேகத்துக்கிடமான நடமாட்டங்களை உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்கவும் சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் திருமணமான தம்பதிகள் இதுவரை இணைந்து வரி செலுத்தும் முறையை தொடர வேண்டுமா அல்லது தங்களது வருமானம் மற்றும் சொத்துக்களை தனித்தனியாக அறிவித்து வரி செலுத்த வேண்டுமா என்பதை குறித்து மார்ச் எட்டு அன்று மக்களவை வாக்கெடுப்பு இடம்பெறும். இந்த முக்கிய முடிவில் சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள வாக்காளர்கள் தங்களது கருத்தை பதிவு செய்வர். இந்த வாக்கெடுப்பில் தனிநபர் வரிமுறை அங்கீகாரம் பெற்றால் அது கடந்த பல தசாப்தங்களில் சுவிட்சர்லாந்தில் மேற்கொள்ளப்படும் மிக முக்கியமான வரி சீர்திருத்தங்களில் ஒன்றாக கருதப்படும். குறிப்பாக திருமணமான தம்பதிகள் ஒரே கணக்கில் வரி செலுத்த வேண்டியதால் உருவாகும் பொருளாதார சுமை மற்றும் சமத்துவம் குறித்த நீண்ட கால விவாதங்களுக்கு இது ஒரு தீர்வாக அமையக்கூடும். இந்த விவகாரம் பல ஆண்டுகளாக சட்ட ரீதியான முடிவின்றி நிலுவையில் இருந்து வந்தது. பல்வேறு அரசியல் மற்றும் சமூக விவாதங்களுக்கு பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றம் இதற்கு இறுதியாக ஒப்புதல் அளித்தது. அதன் தொடர்ச்சியாகவே இப்போது இந்த மாற்றம் நடைமுறைக்கு வர வேண்டுமா என்பதை குறித்து பொதுமக்களின் தீர்ப்பு பெறப்படுகிறது. மார்ச் எட்டு வாக்கெடுப்பு திருமணமான வாழ்க்கை, வரி சமத்துவம் மற்றும் சமூக நீதி போன்ற அம்சங்களில் சுவிட்சர்லாந்தின் எதிர்கால வரி கொள்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. முடிவு எதுவாக இருப்பினும் பல ஆண்டுகளாக நீடித்து வந்த இந்த விவகாரம் இத்துடன் ஒரு தெளிவான முடிவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை காலை சென்ட் காலன் நகரில் உள்ள ரோஷாக்கர் தெரு பகுதியில் அமைந்துள்ள ஒரு குடியிருப்பில் அவசர உதவி அழைப்பை தொடர்ந்து சென்ற மீட்பு பணியாளர்கள் ஒரு பெண்ணை உயிரிழந்த நிலையில் கண்டெடுத்தனர். காலை ஆறு முப்பது அளவில் அந்த குடியிருப்பில் அவசர மருத்துவ உதவி தேவைப்படுவதாக அவசர அழைப்பு மையத்துக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக அங்கு சென்ற மருத்துவ மீட்புக் குழுவினர் இருபத்தி ஆறு வயதான ஒரு பெண் ஏற்கனவே உயிரிழந்திருந்ததை உறுதி செய்தனர். உயிரிழந்தவர் சென்ட் காலன் கண்டோனில் பதிவு செய்யப்பட்ட சுவிஸ் குடிமகள் என தெரிவிக்கப்பட்டது. இந்த பெண்ணின் மரணத்துக்கு காரணமான சூழ்நிலைகள் இதுவரை தெளிவாகவில்லை. சம்பவமானது சந்தேகத்துக்கிடமானதாக கருதப்படுவதால் இது தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்படுகின்றன. இந்த வழக்கை சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை சென்ட் காலன் கண்டோன் அரசு தரப்பு தொடர் வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையில் விசாரிக்கப்படுகிறது. சம்பவ நேரத்தில் அந்த குடியிருப்பில் இருந்ததாக கூறப்படும் இருபத்தி எட்டு வயதுடைய சென்ட் காலன் கண்டோனில் வசித்து வரும் எரித்திரிய நாட்டு குடிமகன் ஒருவர் கைதானார். மேலும் இந்த சம்பவத்தில் மருத்துவ நிபுணர்களோடு கூடிய மீட்பு பணியாளர்கள், சென்ட் காலன் நகர காவல்துறையின் பல காவல் படையணிகள் மற்றும் சட்ட மருத்துவ நிறுவனம் ஆகியவை இணைந்து செயற்பட்டதாக காவல்துறை தெரிவித்தது. மரணத்திற்கான துல்லியமான காரணம் மற்றும் பின்னணி குறித்து விசாரணை முடிந்த பின்னரே மேலதிக தகவல்கள் வெளியாகும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இரவு நேரம் நீளமாகி மாலையே இருள் சூழத் தொடங்கும் காலங்களில் உட்புகுதல் மற்றும் திருட்டு சம்பவங்கள் அதிகரிப்பது அனுபவ ரீதியாக தெரிய வந்துள்ளது. இருளின் பாதுகாப்பில் வெளியில் மனித நடமாட்டம் குறைவாக இருக்கும் குளிர்கால சூழ்நிலையை பயன்படுத்தி திருடர்கள் கவனத்திற்கு வராமல் வீடுகள் மற்றும் கட்டிடங்களுக்குள் நுழைய முயல்கின்றனர். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சூரிச் கண்டோனல் காவல்துறை இந்த காலப்பகுதியில் கூடுதல் காவல் ரோந்து பணிகளும் குறிவைத்த சோதனைகளும் மேற்கொள்கின்றன. இருப்பினும் குற்றங்களை தடுப்பதில் முக்கியமான தூண் தடுப்பு நடவடிக்கைகள் என காவல்துறை வலியுறுத்தியது. சந்தேகம் ஏற்படின் நூற்று பதினேழுக்கு அழையுங்கள்.
உட்புகுதலுக்கு எதிராக ஒன்றிணைவோம் என்ற விழிப்புணர்வு பிரசாரத்தின் மூலம் பொதுமக்கள் தங்களது சுற்றுப்புறங்களில் கவனமாக இருந்து சந்தேகத்துக்கிடமான எதையும் உடனடியாக தகவல் அளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மக்கள் வழங்கும் ஒவ்வொரு தகவலும் முக்கியமானதாக இருக்க முடியும் என்றும் பல வெற்றிகரமான கைது நடவடிக்கைகள் பொதுமக்களின் தகவல்களாலேயே சாத்தியமானவை என்றும் காவல்துறை தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் தனிப்பட்ட பாதுகாப்பு மிக அவசியம். பல நேரங்களில் எளிய பாதுகாப்பு நடவடிக்கைகளே திருடர்களுக்கு பெரிய தடையாக அமைகின்றன. ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை முறையாக பாதுகாப்பது, அனைத்து நுழைவு பாதைகளையும் தவறாமல் பூட்டுவது போன்றவை அடிப்படை ஆனால் முக்கியமான நடவடிக்கைகளாகும். நேரம் அமைக்கும் விளக்கு கருவிகள் மூலம் வீட்டில் மனிதர் இருப்பதைப் போல காட்டுவது, வெளிப்புற இயக்க உணர்வுள்ள விளக்குகளை அமைப்பது போன்றவை கூட திருடர்களை தடுக்க உதவுகின்றன. மேலும் அண்டை வீடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பும் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. விடுமுறை காலங்களில் அண்டை வீட்டின் தபால்களை எடுத்துக் கொள்வது, வீடுகளை கவனிப்பது அல்லது சேர்ந்து பயன்படுத்தும் கண்காணிப்பு அமைப்புகள் போன்றவை குற்றவாளிகளுக்கு சவாலாக இருக்கக்கூடும். நீண்ட காலம் வீட்டை விட்டு வெளியே இருப்பவர்கள் சமூக ஊடகங்களில் அதற்கான தகவல்களை பகிராமல் இருப்பதும் மதிப்புமிக்க பொருட்களை பாதுகாப்பான இடங்களில் வைப்பதும் அவசியம் என காவல்துறை அறிவுறுத்துகிறது. உட்புகுதல் தடுப்பு, இயந்திர பாதுகாப்பு உபகரணங்கள் அல்லது அலாரம் அமைப்புகள் குறித்து நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது ஒவ்வொரு வீட்டிற்கும் தேவையான பாதுகாப்பு நிலையை புரிந்து கொள்ள உதவும். உட்புகுதல் குற்றங்களை தடுக்க முடியும். விழிப்புடன் செயற்படும் அண்டை சூழல், புத்திசாலியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் காவல்துறைக்கு உடனடி தகவல் வழங்குவது ஆகியவற்றின் மூலம் அபாயத்தை குறிப்பிடத்தக்க அளவில் குறைக்கலாம். இதையே வலியுறுத்துகிறது தற்போதைய பிரசாரம். சந்தேகம் ஏற்பட்டால் ஒன்று ஒன்று ஏழு அழையுங்கள். உட்புகுதலுக்கு எதிராக ஒன்றிணைவோம். சுவிட்சர்லாந்தில் பல நிறுவனங்கள், தொழில்துறைகள் மற்றும் பணியிடங்களில் பணியாற்ற அந்த நாட்டின் தேசிய மொழிகளில் ஒன்றையாவது பேச தெரிந்திருக்க வேண்டும் என்பது அடிப்படை நிபந்தனையாக உள்ளது. ஆனால் அந்த மொழியை எப்படி கற்றுக்கொள்கிறோம் என்பதை சான்றிதழ் பெற்றிருப்பதை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்து சூழலில் மொழி கற்றல் பெரும்பாலும் இலக்கண விதிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மேற்கொள்ளப்படுவதாகவும் நடைமுறை பேச்சு திறன்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் ஒரு மொழி நிபுணர் சுட்டிக்காட்டுகிறார். இதன் விளைவாக வெளிநாட்டவர்கள் உயர்ந்த கல்வி நிலை மொழித்திறனை அடைந்தாலும் தொழில்முறை சூழலில் தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் தொடர்பு கொள்ள முடியாமல் போகும் அபாயம் உள்ளது. வணிக சந்திப்புகள், குழு விவாதங்கள், வாடிக்கையாளர் தொடர்பு போன்ற நடைமுறை சூழல்களில் சரளமாக பேசும் திறன் இல்லாவிட்டால் அது ஒருவரின் தொழில் வளர்ச்சிக்கு தடையாக அமையக்கூடும். குறிப்பாக மொழியை பயன்படுத்தும் தன்னம்பிக்கை குறைவு திறமை இருந்தும் அதை வெளிப்படுத்த முடியாத நிலை உருவாக்கும் என கூறப்படுகிறது. இதனால் மொழி கற்றலில் இலக்கண அறிவுடன் சேர்த்து அன்றாட மற்றும் தொழில்முறை பேச்சு பயிற்சிக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். வேலை இடங்களில் உண்மையில் பயன்படுத்தப்படும் சொற்கள், உரையாடல் முறைகள் மற்றும் கலாசார நுணுக்கங்களை புரிந்து கொள்வதே நீண்ட கால தொழில் முன்னேற்றத்திற்கு முக்கிய விசையாக பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. வெள்ளிக்கிழமை இரவு முப்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுமார் ஒன்பது நாற்பத்தைந்து அளவில் கிளாருஸ் கண்டோனில் உள்ள நேஃபெல்ஸ் பகுதியில் கிளாருஸ் கண்டோனல் காவல்துறை வழக்கமான போக்குவரத்து சோதனைக்கென ஒரு தனியார் காரை நிறுத்த முயன்றது. அந்த நேரத்தில் காவல்துறையினரை கண்ட வாகன ஓட்டுநர் சோதனையை தவிர்த்து திடீரென காரை ஓவர்சீஸ் திராச திசையில் ஓட்டிச் சென்றுள்ளார். இதைத் தொடர்ந்து உடனடியாக தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. குறுகிய நேரத்திற்குள் அந்த வாகனம் நிறுத்தப்பட்டு ஓட்டுநர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டார். மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் காரை ஓட்டியவர் பதினேழு வயதான இளைஞர் என்றும் அவரிடம் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் கிடையாது என்றும் தெரிய வந்தது. மேலும் அந்த வாகனத்தை அவர் முன்பாக தனது பணியிடத்திலிருந்து அனுமதியின்றி எடுத்துச் சென்றிருந்ததும் உறுதியானது. ஓட்டுநர் போதையிலோ அல்லது ஓட்ட இயலாத நிலையிலோ இருந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் காவல்துறையினர் அவரிடமிருந்து ரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரிகளை எடுத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் அந்த இளைஞர் கிளாரஸ் கண்டோனின் இளையோர் வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஆஜராகி சட்டபூர்வமான விளக்கமளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன. சுவிட்சர்லாந்து பொதுமக்கள் மத்தியில் பிழையான தகவல்களை பரப்ப சில வெளிநாட்டு சக்திகள் முயற்சி செய்து வருவதாக பாதுகாப்பு அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். அண்மை காலமாக இத்தகைய செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு கொள்கை துணை செயலாளர் பால்வி புலி தெரிவித்துள்ளார். சமூகத்தில் பிளவை ஏற்படுத்துவதும் அரசமைப்புகள் மற்றும் ஊடகங்கள் மீதான நம்பிக்கையை குறைக்கவும் உண்மையான தகவல்களின் மீது சந்தேகம் ஏற்படுத்தவும் இந்த தவறான தகவல் பிரசாரங்கள் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகின்றன என்றார். இருப்பினும் இதுவரை சுவிட்சர்லாந்தின் தேர்தல்கள் அல்லது மக்கள் வாக்கெடுப்புகளை நேரடியாக பாதிக்கும் வகையிலான நடவடிக்கைகள் கண்டறியப்படவில்லை என்றார். நேரடி ஜனநாயக முறையால் மக்கள் முக்கிய முடிவுகளை எடுக்க துல்லியமான தகவல்களை நம்பியிருப்பதால் சுவிட்சர்லாந்து இத்தகைய பிரசாரங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய நாடாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதே நேரத்தில் பொதுவெளியில் திறந்த விவாதங்கள் இடம்பெறுவதால் பொய்யான தகவல்களை உடனடியாக திருத்தும் வாய்ப்பும் உள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஐரோப்பிய ஒன்றியம் தவறான தகவல்களை கட்டுப்படுத்த சட்டங்களை கொண்டு வரும் நிலையில் சுவிட்சர்லாந்து அரசு இந்த விவகாரத்தில் எச்சரிக்கையான அணுகுமுறையை பின்பற்றுகிறது. தவறான தகவல்களை எவ்வாறு வரையறுப்பது மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்க கூடுதல் நடவடிக்கைகள் தேவையா என்ற விவாதம் தற்போது நாட்டில் ஆரம்ப நிலை அடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் நெடுஞ்சாலை ஓய்வு பகுதிகளில் நடந்த தொடர் வன்முறை கொள்ளை சம்பவங்கள் தொடர்பில் காவலர்களாக நடித்து வந்ததாக சந்தேகிக்கப்படும் இருவர் கைதாகியுள்ளதாக சூரிச் கண்டோனல் காவல்துறை தெரிவித்தது. இந்த சந்தேக நபர்கள் இரவு நேரங்களில் போலியான காவல் சோதனைகள் நடத்துவது போல் நடித்து வாகன ஓட்டிகளை நிறுத்தி கொள்ளை அடித்ததாக கூறப்படுகிறது. சியூசா அருகே நடந்த ஒரு சம்பவத்தில் கார் விற்பனையாளரை நிறுத்தி அவரது பணத்தை பறித்துச் சென்றுள்ளனர். அதைத் தொடர்ந்து சில நாட்களுக்கு பின்னர் ஆஃபல்டனாம் ஆல்பிஸ் பகுதியில் இதேபோன்ற மற்றொரு தாக்குதல் இடம்பெற்றது. இதில் மூன்று யுக்ரைனிய கார் வியாபாரிகள் குறிவைக்கப்பட்டனர். அந்த தாக்குதலின் போது ஒரு பெண் தாக்கப்பட்டு சில மீட்டர் தூரம் இழுத்து செல்லப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்தது. இந்த சம்பவம் தொடர்பாக முப்பத்தைந்து மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதான இரண்டு ஆண்கள் கைதாகினர். அவர்கள் தற்போது விசாரணை முடியும் வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டனர். இருவரும் இந்த இரண்டு கொள்ளை சம்பவங்களிலும் தொடர்புடையவர்களாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைகள் தொடர்கின்றன. இவ்வகை போலி காவல் சோதனைகள் குறித்து பொதுமக்கள் மிகுந்த விழிப்போடு இருக்க வேண்டும் என்றும் சந்தேகமான நிலைகள் ஏற்படின் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் வழங்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்து அமைச்சர் ஆல்பர்ட் ரோஸ்டி தனது முன்னுரிமைகளை தெளிவாக அறிவித்தார். அதன்படி லவுசான் ஜெனீவாவுக்கு இடையிலான ஏ ஒன்று நெடுஞ்சாலை விரிவுபடுத்தும் திட்டம் தற்போது நடைமுறைக்கு வராது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக ஆடோ அருகிலும் ஜெனீவா நகரத்தை சுற்றியுள்ள பேர்லி முதல் பெர்னெக்ஸ் வரையிலான பைபாஸ் பகுதியில் ஏ ஒன்று நெடுஞ்சாலை விரிவாக்கம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இது அடுத்த கட்ட வளர்ச்சி திட்டத்தில் பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் செயற்படுத்தப்பட உள்ள ஒரே சாலை திட்டமாகும். இதற்கான செலவு சுமார் ஒரு பில்லியன் சுவிஸ் பிராங்க் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் லவுசான் ஜெனீவா நெடுஞ்சாலை திட்டம் முழுமையாக கைவிடப்படவில்லை என்றும் அது தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் விளக்கினார். இந்த திட்டம் மீண்டும் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனில் புதிய மக்கள் வாக்கெடுப்பு ஒன்று அவசியம் என்றார். இதற்கிடையில் ரோமாண்டி பகுதியில் ரயில் போக்குவரத்தில் குறிப்பிடத்தக்க முதலீட்டை பெற்றுள்ளது. லேக் ஜெனீவா சுற்றியுள்ள ரயில் நிலையங்கள் மற்றும் பாதைகள் மேம்படுத்துவதற்காக சுமார் ஏழு பில்லியன் சுவிஸ் பிராங்க் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் ஜெனீவாவின் முக்கிய ரயில் நிலையமான கோர்னவின் முழுமையான புதுப்பிப்பு பணிகளும் அடங்கும். சாலை மற்றும் ரயில் திட்டங்களில் இந்த மாற்றங்கள் எதிர்கால போக்குவரத்து தேவைகள் மற்றும் சுற்றுச்சூழல் சமநிலையை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட முடிவுகளாக பார்க்கப்படுகின்றன. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.